ஆணவ கொலைகள் கடந்த சில ஆண்டுகளாக கௌரவ கொலைகள் என்று பேசப்பட்டு தற்சமயம் ஆணவ கொலை என்று பெயர் மாற்றம் பெற்று தென் மாவட்டம் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் ஒரு போராட்ட அலையை, சோக அலையை ஏற்படுத்தி கொண்டிருப்பது ஆணவ கொலை. இந்த ஆணவ கொலை எங்கிருந்து ஜனனமாகிறது என்று சரியான பார்வைத்திறன் கொண்டவர்கள் பார்த்தால் அது சட்டத்தில் மறைந்திருக்கும் குற்ற கருவிலிருந்தே சமூகத்தில் ஆணவ கொலைகளை ஜனனம் செய்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். எப்படி சட்டம் கூறுகிறது? இருபத்தி ஒன்றே நீ மேஜர், பதினெட்டே நீ மேஜர், ஆகையால் நீங்கள் உங்கள் சுவீகார விஷயத்தில் சுதந்திரமாக முடிவெடுக்கலாம். உங்களை அரும்பாடுபட்டு ஆளாக்கிய அம்மை, அப்பா, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை ஒருவரும் இதில் தலையிட முடியாது. அப்படியே தலையிட்டால் அவர்களும் அவர்களும் சட்டப்படி தண்டிக்கப்படுவார்கள். இதுதான் அந்த சட்டம். இந்த சட்டம் என்ன சொல்லுது, யாருக்காக சொல்லுது, ஏன் சொல்லுது, இதனுடைய அவசியம் என்ன? இந்த சட்டத்தின் அடிப்படையிலேயே குற்றக்கரு, அதாவது கொலை களம் உருவாவதற்கு கரு இதில்தான் ஒளிந்துள்ளது. ஒரு தலைவரின் மகன் பேசினார். என்ன பேசுகிறார்? குற்றப்பரம்பரை, காட்டுமிராண்டி, கோழைகள். ஆக அற்புதமான வார்த்தையை அவர் மனப்பாடம் செய்துவிட்டு ஏதோ ஒரு எதிர்பார்ப்பில் வடக்கே இருந்து தெற்க பார்த்து வந்திருக்கிறார் என்பது நன்றாக புரிகிறது. சரி, அவற்றுக்கெல்லாம் பதில் சொல்லி கொண்டிருப்பதை விட சட்டப்படி இந்த மாவட்டம் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் ஆணவ கொலையை தடுக்கின்ற ஒரு மார்க்கத்தையே தான் இந்த அனைத்து சமூகமும் கூர்ந்து நோக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இப்படி ஒரு சட்டம்தான், அதாவது சுதந்திரமாக முடிவெடுக்கும் அதிகாரத்தை இளம் தலைமுறைகளுக்கு வழங்கிய ஒரே காரணம்தான் ஆணவ கொலைக்கு காரணம் என்று உணரக்கூடிய பெரியோர்கள் உணர வேண்டும் என்பதை மிக பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு சில சட்டங்கள் எதற்காக இயற்றப்படுகிறதோ அது பயன்படும் விதம் தவறாக பயன்படுத்து பயன்படுத்திவிடும். எப்படி? சில ஆண்டுகளுக்கு முன்பு இயற்றப்பட்டது போடா தடா சட்டம். அந்த சட்டம் என்ன செஞ்சது?